அனைவருக்கும் வணக்கம். ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில மனுஷனை கடிச்ச கதையா இந்த திமுக கொத்தடிமைகள், உடன்பிறப்புகள், திராவிட ஹைனாக்கள் இது நாள் வரைக்கும் நாம் தமிழர் கட்சியின் தம்பி தங்கைகளை வம்பிழுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க மேடையில பேசும்போது மேடை ஏறி அவங்கள தாக்க முயற்சி பண்ணாங்க. அந்த மேடையில வச்சே அவங்கள ஆபாசமா திட்டுனாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு படி மேல போய் அண்ணன் சீமான் அவர்களையே தடுத்து நிறுத்தி ஆபாசமா திட்டுற அளவுக்கு வந்துட்டாங்க. அண்ணன் சீமானும் அந்த திராவிட கொத்தடிமைக்கு, திமுக உடன்பிறப்புக்கு தர்ம அடி கொடுத்து அனுப்பி வச்சிருக்கிறாரு. என்ன நடந்துச்சு அதை பத்தி தான் இந்த காணொலியில ரொம்ப விரிவா பார்க்க போறோம். வாங்க பேசலாம்.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
நேற்றைக்கு கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்துல ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களோட கூட்டத்துல சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றிவிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் வீடு திரும்பி கொண்டிருந்த போது எம் ஆர் ரங்கநாதன் என்ற திமுகவின் வர்த்தக அணி பொறுப்பாளர் அண்ணன் சீமானோட காரை தடுத்து நிறுத்தி காருக்கு முன்னாடி அந்த பேனட் இருக்கும்ல, அதை ஓங்கி தட்டி அண்ணன் சீமான் அவர்களை தகாத வார்த்தையில திட்டி இருக்கிறார். அவருடைய தாயார ஆபாசமான சொற்கள்ல திட்டி இருக்கிறாரு. அண்ணன் சீமான் வாகனத்தை விட்டு இறங்கி அந்த திமுக கொத்தடிமைய நல்லா நெம்பு நெம்புன்னு நெம்பி அனுப்பி வச்சிருக்கிறாரு. அவன் என்ன நினைச்சிட்டான் அப்படின்னா, இந்த கிரி படத்துல வீரபாகு வடிவேலு வருவார் இல்ல, அது மாதிரி அண்ணனை நினைச்சிட்டான் போல. அந்த படத்துல வடிவேலு சொல்லுவார் இல்ல, எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான்டா இவன் ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு. அது மாதிரி இது நாள் வரைக்கும் இந்த திமுக கொத்தடிமைகள், திராவிட ஹைனாக்கள் அண்ணன் சீமானை பற்றி எவ்வளவோ அவதூறா பேசியிருக்கிறாங்க. அவருடைய குடும்ப பெண்களை பற்றி எவ்வளவோ ஆபாசமா பேசியிருக்கிறாங்க. ஆனா அது எதுக்குமே அண்ணன் சீமான் அவர்கள் எதிர்வினை ஆற்றியதே கிடையாது. ஜனநாயக முறையில அமைதியா கடந்து போயிட்டாரு. விடுப்பா, அவனுக்கெல்லாம் பதில் சொல்றதுதான் உனக்கு வேலையா அப்படின்னு சொல்லி தம்பி தங்கைகளையும் கண்டிச்சு வச்சாரு. ஆக இதையெல்லாம் பார்த்துட்டு பரவாயில்லையே, இவரை எவ்வளவு திட்டினாலும் அமைதியா இருக்கிறாரே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த எம் ஆர் ரங்கநாதன் என்கின்ற செனப்பண்ணி என்னடா உருவக்கேலி செய்யறானே அப்படின்னு தயவு செஞ்சு யாரும் என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க. அண்ணன் சீமான வம்பிழுக்க வந்தவனுக்கு இவ்வளவுதான் மரியாதை. அந்த எம் ஆர் ரங்கநாதன் என்கின்ற செனப்பண்ணி நேத்து அண்ணன் சீமானோட வண்டியை தடுத்து நிறுத்தி அவரையும் அவருடைய தாயாரையும் ஆபாசமா பேசியிருக்கிறான். அண்ணன் சும்மா விடுவாரா? அவரே சொல்ற மாதிரி என்னதான் அவரு வெளியில இந்த ஜனநாயக அமைப்புல ஒரு ஜனநாயகவாதியா நடந்துகிட்டாலும் உள்ளுக்குள்ள அவரு ராமநாதபுரத்து காட்டான், கராத்தே பிளாக் பெல்ட், சிலம்ப சுத்த கத்துக்கிட்டவரு. அவர்கிட்ட வம்பிழுத்தா சும்மா இருப்பாரா? மனுஷன் இறங்கி பிரி பிரின்னு பிரிச்சுட்டாரு.
சரி, இப்ப சீமான் அண்ணன் என்ன பண்ணிட்டாருன்னு சொல்லி இந்த திமுக கொத்தடிமைக்கு, திமுக ஊபிக்கு அவர் மேல இவ்வளவு கோபம் வருது? எனக்கு என்ன பெரிய ஆச்சரியம் தெரியுமா? இந்த திமுக கொத்தடிமைகளுக்கு, உடன்பிறப்புகளுக்கு கோபம் வருதே. எந்திரன் படத்துல ரஜினி அந்த ரோபோட் ரஜினியை பார்த்து சொல்வார் இல்ல, சிட்டிக்கு கோபம் வருது அப்படின்னு. அது மாதிரி இந்த திமுக கொத்தடிமைகளுக்கு, உடன்பிறப்புகளுக்கு கோபம் வருது. இவனுங்களுக்கு வெக்கம், மானம், சூடு, சொரண, தன்மானம், சுயமரியாதை இத்தியாதி இத்தியாதி இதெல்லாம் இருக்கு அப்படிங்கிறது நேத்து தான் எனக்கு தெரிய வந்துச்சு. இப்ப இதெல்லாம் இவனுங்களுக்கு இருக்கு அப்படின்னா இவனுங்க யாரை நோக்கி தெரியுமா முதல்ல கோபப்படணும், கேள்வி கேட்கணும்? திமுக தலைமையை நோக்கி கேள்வி கேட்கணும், அவங்கள பார்த்து கோபப்படணும். ஏன்? அண்ணாதுரை ஆரம்பிச்ச கட்சியை கருணாநிதி கைப்பற்றி அவருக்கு அப்புறம் அவருடைய மகன் ஸ்டாலின், அவருக்கு அப்புறம் அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு தலைமுறை தலைமுறையா கருணாநிதி குடும்பத்துல இருந்து வரவங்க மட்டும்தான் திமுக தலைமைக்கு வர முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழலை ஏற்படுத்தி வச்சிருக்கிறாங்களே, அதுக்காக திமுக தலைமையை பார்த்து இது என்ன அநியாயம், இது ஜனநாயக அமைப்பு தானே, அப்படிப்பட்ட ஒரு அமைப்புல அப்படிப்பட்ட ஒரு கட்சியில எப்படி ஒரே குடும்பத்துல இருந்து வரவங்க மட்டும் தொடர்ந்து தலைமை பொறுப்புல இருக்க முடியும் அப்படிங்கிற கேள்வியை கேட்டுக்கணும். காலகாலத்துக்கும் தலைமுறை தலைமுறைக்கும் உங்க குடும்பத்துக்கு அடிமை சேவகம் செய்யறதுக்கு தான் நாங்க இந்த கட்சியில பொறுப்புல இருக்கிறோமா அப்படின்னு அவங்கள நோக்கி கோவப்பட்டிருக்கணும். அங்க எல்லாம் அப்படியே நவத்வாரங்களையும் மூடிக்கிட்டு அமைதியா இருந்துட்டு இங்க அண்ணன் சீமான் கிட்ட வந்து கம்பு சுத்த வேண்டியது. சரி, விஷயத்துக்கு வருவோம். இப்ப அண்ணன் சீமான் என்ன பண்ணிட்டாருன்னு அவர் மேல இந்த கொத்தடிமை ஊப்பிக்கு இவ்வளவு கோபம் வருது? ஆஹ் சீமான் வந்து மேடையில திமுகவை பத்தி தப்பா பேசிட்டாரு. என்ன பேசிட்டாரு? என்ன பேசிட்டாரு சொல்லு? கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத, பொய் சொல்லி ஏமாற்றி மக்களிடம் இருந்து வாக்கு வாங்கி வெற்றி பெற்ற திமுகவை விமர்சனம் பண்ணாம திட்டாம கொஞ்சுவாங்களா? கொஞ்சுவாங்களான்னு கேக்குறேன். நேற்று அண்ணன் சீமான் அவர்கள் ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களோட கூட்டத்துல கலந்துகிட்டு பேசினாரு. அரசு ஊழியர்களுக்கு என்ன வாக்குறுதியை கொடுத்துட்டு ஆட்சிக்கு வந்தீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி திமுக அரசு ஊழியர்களுக்கு முக்கியமான வாக்குறுதியை கொடுத்தாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தா பழைய ஓய்வூதிய திட்டத்தை மறுபடியும் அமல்படுத்துவோம் அப்படின்னு. நிறைவேற்றி காட்டுனீங்களா? இல்லல்ல. இதத்தான் அண்ணன் சீமான் அவர்கள் அந்த மேடையில முன் வச்சு திமுகவை விமர்சனம் பண்ணாரு, கேள்வி கேட்டாரு, திட்டுனாரு. அரசு ஊழியர்களை ஏமாத்தி தானே ஓட்டு வாங்குனீங்க? அரசு ஊழியர்களை மட்டுமா, எத்தனை பெற்றோர்களை ஏமாத்தி ஓட்டு வாங்குனீங்க? நாங்க ஆட்சிக்கு வந்தா ஒரே கையெழுத்துல நீட் தேர்வை ஒழிச்சிருவோம் அப்படின்னு சொன்னீங்க. சொன்னீங்களா இல்லையா?
ஐயா துணை முதலமைச்சராக இருக்கின்ற உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அன்றைக்கு என்ன பேசினாரு? எடப்பாடி பழனிசாமியை எவ்வளவு மோசமா விமர்சனம் பண்ணாரு. வெக்கம், மானம், சூடு, சொரணை இதெல்லாம் இருந்தா நீட் தேர்வை எப்படி ரத்து செய்யணும் அப்படிங்கிற ரகசியம் தெரியும் அப்படின்னு சொன்னாரா இல்லையா? இன்னைக்கு நீங்க ஆட்சிக்கு வந்து நாலரை வருஷம் ஆச்சு, இன்னும் நாலு மாசத்துல தேர்தலே வரப்போகுது. இது வரைக்கும் நீட் தேர்வை ரத்து செஞ்சீங்களா? அப்ப உதயநிதி ஸ்டாலின் சொன்ன மாதிரி உங்களுக்கும் வெக்கம், மானம், சூடு, சொரணை இதெல்லாம் எதுவுமே இல்லை. அதனால தான் நீட் தேர்வை ரத்து செய்யற ரகசியம் உங்களுக்கும் தெரியல. அப்படி எடுத்துக்கலாமா? அப்படி பேசலாமா? ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு பேச்சு, ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு பேச்சு. நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே நீட் தேர்வை ரத்து பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து கேட்டா நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெற்று மேல ஆட்சிக்கு வந்தாதான் இங்க நீட் தேர்வை ரத்து செய்ய முடியும் அப்படிங்கிறீங்க. தேர்தலுக்கு முன்னாடி அப்படியா சொன்னீங்க? இப்படியெல்லாம் மாத்தி மாத்தி பேசி மக்களை ஏமாத்தி ஓட்டு வாங்கி ஜெயிச்ச உங்களை மேடை ஏறி விமர்சனம் பண்ணத்தான் செய்வாங்க. அந்த விமர்சனத்தை எதிர்கொள்ள முடியல அப்படின்னா, அதுக்கு பதில் சொல்ல முடியல அப்படின்னா பொத்திக்கிட்டு இருக்கணும். அதை விட்டுட்டு இந்த கை நீட்டுற வேலை, இன்னொரு கட்சி தலைவரை பார்த்து ஆபாசமா பேசுற வேலை, இதையெல்லாம் வச்சிக்கவே கூடாது. இது ரொம்ப தப்பு. திமுகவை ஆபாசமா பேசிட்டாராம், திட்டிட்டாராம். அடடா, இதெல்லாம் யார் சொல்றது அப்படின்னு ஒரு விவஸ்தை வேணாம். உங்களை மாதிரியா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, இந்த தமிழன் பிரசன்னா, அதுக்கப்புறம் இன்னொரு இஸ்லாமிய சகோதரர் இருப்பாரு அப்துல்லாவா, அவரெல்லாம் வந்து மேடை ஏறி மற்ற கட்சி தலைவர்களையும் அந்த கட்சி தலைவர்களோட குடும்ப பெண்களையும் எவ்வளவு ஆபாசமா பேசியிருப்பாங்க. ம் நீங்க மத்தவங்களுக்கு பாடம் எடுக்கிறீங்க, மேடை ஏறி நாகரிகமா பேசுங்க. அண்ணன் சீமான் அவர்கள் நேற்றைய மேடையில திமுகவை ஆபாசமா எல்லாம் பேசவே இல்லை. நியாயமான விமர்சனங்களை முன் வச்சாரு. கொடுத்த வாக்குறுதியை ஏன் நிறைவேற்றல அப்படின்னு கேட்டாரு. அதுக்கே உங்களுக்கு கோபம் வருதா? நீங்க ஒரு விஷயத்த நல்லா சிந்திச்சு பாருங்க மக்களே. இந்த திமுக ஆட்சியில மற்ற கட்சி தலைவர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் எந்த பாதுகாப்பும் இல்லை. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் ரவுடிகளால நடு ரோட்டுல வச்சு வெட்டி கொல்லப்பட்டார். இன்னைக்கு வரைக்கும் அவரை கொடூரமாக கொலை செய்த அந்த உண்மையான குற்றவாளி யார் என்பது தெரியவே இல்லை. அடுத்தது ஜகபர் அலி, அதிமுகவை சேர்ந்தவர், வளக்கொள்ளைக்கு எதிராக போராடுகிறார் என்கின்ற ஒரே காரணத்திற்காக அவர் மேல லாரியை விட்டு ஏத்தி கொலை பண்ணாங்க. சாகிறதுக்கு முன்னாடி அந்த மனுஷன் ஒரு காணொலி போடுறாரு, என்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கு, என்ன மிரட்டுறாங்க அப்படின்னு. அப்படி இருந்தும் கூட ஜகபர் அலிய இந்த தமிழ்நாடு காவல்துறை, திமுக அரசின் காவல்துறை காப்பாற்றல. அடுத்து திமுக கூடவே கூட்டணியில இருக்கிற காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஜெயக்குமார் தனசிங் என்பவர் யாரோ சில சமூக விரோதிகளால தென்னந்தோப்புல வச்சு எரிச்சே கொல்லப்பட்டிருக்கிறார். யார் அவரை கொலை பண்ணது அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் தெரியல. அடுத்தது பாமகவை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் மா க ஸ்டாலின் அவர்கள் அவருடைய அலுவலகத்துல இருக்கும் போதே நாட்டு வெடிகுண்டு வீசி அவரை கொலை செய்ய முயற்சி பண்ணாங்க. அது தொடர்பா சென்னை கமிஷனர் ஆபீஸ்ல புகார் கொடுக்க வந்த போது அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியையும் தாக்குனாங்க. இப்படி இந்த திமுக ஆட்சியில திமுக குண்டர்களாலையும் திமுக ஆசி பெற்ற ரவுடிகளாலையும் சமூக விரோதிகளாலையும் மற்ற கட்சி தலைவர்கள் தாக்கப்படுவதும் கொலை செய்யப்படுவதும் தொடர்கதையா மாறி இருக்கு. அட இவ்வளவு ஏன், கன்னியாகுமரியில சேவியர் குமார் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த பொறுப்பாளரே அயன் பாக்ஸால அடிச்சு கொலை செய்யப்பட்டாரா இல்லையா? இது எல்லாமே இந்த திமுக ஆட்சியில தான் நடக்குது. இது மக்களாட்சியா இல்லைன்னா ரவுடிகளின் ராஜ்யமா? நீங்க மற்ற கட்சி தலைவர்கள் பொறுப்பாளர்கள் இவங்களை கூட விடுங்க, நாம் தமிழர் கட்சியை மட்டும் எடுத்துக்கிட்டா கூட இந்த திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து எத்தனை முறை நாம் தமிழர் கட்சி தம்பி தங்கைகள் மீதும் பொறுப்பாளர்கள் மீதும் தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு முதல் முறையா ஹிம்லர் ஒரு மேடையில பேசிக்கிட்டு இருந்தார். கிள்ளியூர் வேட்பாளரா நிறுத்தப்பட்டு இருக்கிறாரு இல்லையா, அவரு ஒரு மேடையில பேசிக்கிட்டு இருந்தார். அன்னைக்கு ஒரு திமுகவை சேர்ந்த நபர் மேடை ஏறி ஹிம்லரை அடிக்க போனார். என்னடா இப்படி அநியாயம் பண்றீங்களே அப்படின்னு கேட்டதுக்கு அன்னைக்கு இந்த திராவிட ஹைனாக்கள் என்ன சொல்லுச்சு, இதுதான் தாத்தா காலத்து திமுக அப்படின்னு பெருமையா பேசினானுங்க. ரவுடிசம் பண்றதுதான் தாத்தா காலத்து திமுகவா? இந்த வேலையத்தான் இத்தனை வருஷமா செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? அடுத்தது அக்கா காளியம்மாள் அவர்கள் இந்த கட்சியில இருந்த போது அவங்க மேடையில பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப ஒரு திமுக கொத்தடிமை உடன்பிறப்பு அவங்க மேல காலி மது பாட்டில ஓங்கி எரிஞ்சிட்டு ஒரு பெண்ணை நிலை குலைய செய்கின்ற வார்த்தையால திட்டி பேசினான். அது தொடர்பா புகார் கொடுத்து இன்னைக்கு வரைக்கும் அந்த கொத்தடிமை மேல இந்த காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அடுத்தது இடும்பாவனம் கார்த்தி மேடையில பேசும் போதும் இதே மாதிரி தான் அவரை தாக்க வந்தாங்க, திட்டிக்கிட்டு இருந்தாங்க கீழே இருந்து. இன்னைக்கு அண்ணன் சீமான் கிட்டயே வம்பு இழுக்க வந்தாச்சு. அண்ணன் சொல்ற மாதிரி தான், அன்புனா அன்பு, வம்புனா வம்பு, இப்படித்தான் நாங்க நடந்துக்குவோம் அப்படின்னா சரி வாங்க, நாங்களும் தயாராத்தான் இருக்கிறோம். ஜனநாயக முறைப்படித்தான் இந்த தேர்தல் அரசியல்ல இயங்கணும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். இல்ல இல்ல நாங்க அதுக்கு விட மாட்டோம் அப்படின்னா சரி, நாங்களும் எல்லாத்துக்கும் தயாரா தான் இருக்கிறோம், வாங்க போட்டு பாத்துடலாம். என்னமோ உங்ககிட்ட தான் அதிகாரம் இருக்கு, அதனால நாங்க என்ன வேணும்னாலும் பண்ணுவோம் அப்படிங்கிற தைரியத்துல ஆடாதீங்க, சரியா? மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. வரப்போற தேர்தல்ல இந்த அராஜகத்துக்கெல்லாம் நிச்சயமா நீங்க பதில் சொல்லியே ஆகணும், சரியா? பாத்துக்கோங்க மக்களே, ஒரு தெலுங்கனை தலைவனாக ஏற்றுக்கொண்ட கொத்தடிமை இன்னொரு தமிழனை தாக்க வந்திருக்கிறான். இதுக்கெல்லாம் இடம் கொடுத்தது யாரு? அந்த தெலுங்கனுக்கு ஓட்டு போட்டு ஆட்சி அதிகாரத்துல உட்கார வச்ச நீங்க. நீங்க திருந்துற வரைக்கும் இந்த தமிழ்நாட்டுல தமிழர்களுக்கும் சரி தமிழ் தலைவர்களுக்கும் சரி எந்த பாதுகாப்பும் இருக்காது. புரியுதா? மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.